ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 6ஆம் திருமொழி 9வது பாசுரம். கொஞ்சம் வித்தியாசமான பாசுரம் பாருங்க. சந்தமாய் சமயமாகி சமய ஐம்பூதமாகி அந்தமாய் ஆதியாகி அருமறை அவையுமானாய் மந்தமார் பொழில்கள் தோறும் மடமயிலாலு நாங்கை கந்தமார் காவடந்தன் பாடியாய் களைகண்ணியே. சந்தமாய் சமயமாகி சமய ஐம்பூதமாகி அந்தமாய் ஆதியாகி அருமறை அவையுமானாய் மந்தமார் பொழில்கள் தோறும் மடமயில் ஆலு நாங்கை கந்தமார் காவளந்தன் பாடியாய் களைகண்ணியே. இதான் சந்தமாய். சந்தம் அப்படின்னா சாதாரணமாக சந்தோகா அப்படின்னு கூப்பிடுவார் திருமங்கையாழ்வார் ஒரு இடத்துல. அப்புறம் வேதத்தை தெரிந்தவன் அர்த்தம், வேதங்களாய் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லாட்டி சந்தமாய் அனுஷ்டுப் சந்தகா காயத்ரி சந்தகா அப்படின்னு சொல்கிறவங்க சந்தஸ், அந்த சந்தமாக இருக்கிறான் சுவாமி அப்படின்னா ஒரு இலக்கண வரையறும்பெல்லாம் உண்டு பண்ணுறவன் சுவாமின்னு புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எது ஞாபகத்தில் இருக்கோ வச்சுக்கோங்க. சந்தமாய் சமயமாகி. சமயம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு ஸ்பெசிஃபிகேஷன், ஒரு நியமம் இப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி நியமங்களாக இருக்கிறான் சுவாமி. ஒரு இந்த காரியம் இப்படி செய்யணும், இந்த காரியம் அப்படி நடக்கணும், இதுன்னா இப்படி இருக்கணும்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு நியமம் இருக்குது. அந்த மாதிரி நியமங்களாகவும் இருக்கிறான் சுவாமி. சமயம்னா சாதாரணமாக மதம்னு சொல்லுவோம், ஆனால் உண்மையான அர்த்தம் இதுதான். என்னன்னா எல்லாம் ஒரு நியமங்கள், ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், ஸ்டிப்புலேஷன்ஸ், அதுதான் இந்த சர்வ லக்ஷண லக்ஷண்யா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம். லக்ஷணம் இது இப்படி இருக்கணும்னு சொல்கிறது சமயமாகி சமய ஐம்பூதமாகி. இந்த ஐம்பூதங்கள் இருக்க ஒன்று ஒன்று ஒரு ஸ்பெசிஃபிகேஷனில் இருக்கும். தண்ணி உங்களுக்கு தெரியும், நிலம் நீர் காற்று, நிலம் நீர் காற்று ஆகாசம், நிலம் நீர் காற்று ஆகாசம், ஐம்பூதம், நெருப்புன்னு சொல்கிறோம். இந்த அஞ்சும் ஒருத்தரோட காரியத்தை இன்னொருத்தர் பண்ண முடியாது, சரியா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த நியமத்தில் இருக்கிறதுனால சமய ஐம்பூதமாகி. நீரோட காரியத்தை நீர் தான் செய்ய முடியும், மண்ணோட காரியம் மண் தான், நெருப்போட காரியம் நெருப்பு தான், காற்றோட காரியம் காற்று தான் செய்ய முடியும், ஆகாசம் அதனோட காரியத்தை தான் பண்ண முடியும். ஒருத்தரும் ஓவர்டேக் பண்ண முடியாது. அதனால் சமய ஐம்பூதமாகி அந்தமாகி எல்லாவற்றுக்கும் முடிவாக இருக்கிறான் சுவாமி. அந்தஸ்தம் எஸ்ய விஸ்வம் சுரநரககு போகி கந்தர்வ தைத்தியைகி சித்திரம் ரம் ரம்யதேதம் திரிபுவனபூஷம் விஷ்ணுமீசம் நமாமி அப்படின்னு அவனுக்குள்ளேயே நம்ம சுகமாக இருக்கோம். அதே சமயத்தில் எதசர்வாணி பூதானி பவந்தியாதி யுகாகமே, யுகத்தின் ஆரம்பத்தில் யாரிடமிருந்து எல்லாம் வந்ததோ, எத சர்வாணி பூதானி பவந்தி ஆதி யுகாகமே எஸ்மிம் ச பிரளயம் யாந்தி, பிரளயம் போது எல்லாமே அவனுக்குள்ளே போகிறது. அதனால் அவன் அந்தமாகவும் இருக்கிறான், ஆதியாகவும் இருக்கிறான், எல்லாவற்றுக்கும் காரணமாகவும் இருக்கிறான். இதான் அர்த்தம். சந்தமாய் சமயமாகி சமய ஐம்பூதமாகி அந்தமாய் ஆதியாதி அருமறை அவையுமானாய். வேதங்களெல்லாம் அவன்தான், வேதங்களெல்லாம் பேசப்படுவதும் அவன்தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆயிடுத்தா இது வரலையும். மந்தமார் பொழில்கள் தோறும் மடமையில் ஆளு நாங்கை. இப்போ நாங்கூரை பற்றி திருநாங்கூரில் எப்படி இருக்குன்னு சொல்கிறார். மந்தமார் பொழில்கள் தோறும், மந்தமார்னா மந்தாரம்னு போட்டு அர்த்தம் பண்ணிட்டு இது மாதிரியாக பாரிஜாத மரங்கள் நிறைந்து இருக்கின்ற பொழில்கள் சோலைகள், அதில் மடமையில் ஆளு நாங்கை மயில்கள் ஆடிக்கொண்டிருக்கிற நாங்கூர். அந்த திருநாங்கூருக்குள்ள கந்தமார் அப்படின்னா வாசனை, கந்தம்னா வாசனை, வாசனை மிக்க காவலந்தன் பாடியாய் களைகண்ணியே, அதில் வாசனை மிக்க காவலம்பாடியில் வீற்றிருக்கும் எம்பெருமானே நீர்தான் எங்களுக்கு ரக்ஷகன் அப்படின்னு முடிக்கிறார். மந்தமார் பொழில்கள் தோறும் அர்த்தமாயிடுத்து. மடமையில் ஆளு நாங்கே, ஆளுன்னு ஆடுறது. கந்தமார் காவலந்தன் பாடியாய் களைகண்ணியே, கந்தம்னா வாசனை, வாசனை பரிமளம் மிகுந்திருக்கிற ஊர் அது அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் படிச்சுடலாமா? சந்தமாய் சமயமாகி சமய ஐம்பூதமாகி அந்தமாய் ஆதியாகி அருமறை அவையுமானாய் மந்தமார் பொழில்கள் தோறும் மடமயிலாலு நாங்கை கந்தமார் காவலன் தன்பாடியாய் களைகண்ணியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.